ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அடுப்பு பக்கமே போகாமல் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே சாதம் அப்படின்னாலே குழம்பு, ரசம், சாம்பார் இப்படி தான் வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கர்நாடகா ஸ்பெஷல் tambuli எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு தாளிப்புக்கு மட்டும்தான் நம்ம அடுப்பில் வச்சு எடுப்போம், மற்றபடி அடுப்பே தேவையில்லை, ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இன்றைக்கி நான் வந்து வெள்ளரிக்காயை வச்சு இந்த tambuli செஞ்சுருக்கேங்க. உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி, உடல் சூடு எல்லாத்தையுமே குறைச்சி கொடுக்கும், வயிற்றுக்கு ரொம்பவே இதமாக இருக்கும். இப்போ இந்த tambuli செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் 2 வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேங்க. இதை வந்து தோல் எடுத்துகிட்டு மீடியம் சைஸ் பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கக்கூடியது. வர சம்மருக்கு நீங்கள் இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுக்கும்போது உடம்பு சூடு அப்படியே குறைஞ்சிரும். வெள்ளரிக்காய்லாம் சில குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளரிக்காயை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த வெள்ளரிக்காய் கூடவே ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, ஒரு அரை கப் அளவுக்கு தயிர். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையும் ஒன்று ஒன்றா வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த வெள்ளரிக்காய் கூடவே சேர்த்து நம்ம வந்து அரைச்சிடலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு மட்டும் சேர்த்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த தயிர் வந்து லேசான ஒரு புளிப்போடு இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து வெங்காயம், பூண்டு இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சைட் டிஷ். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சூப்பரான tambuli ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாயை போட்டு பொரிஞ்சதும் இதில் ஊற்றிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதம் வச்சு அதில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்க அளவு வந்து தாராளமாக ஒரு 3லேருந்து 4 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்குங்க. சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். தேங்காயை நம்ம பச்சையாக அரைச்சி போட்டிருக்கோம் அப்படின்றனால நீங்கள் வந்து ஒரு 3 மணி நேரம் வந்து வெளியில் வச்சுக்கலாம். மீதி இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்டியான சூப்பரான வெள்ளரிக்காய் இதில் செய்யக்கூடிய tambuli ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி.